மீனராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 11 12வது மகரம் கும்பம் ராசிநாதன் சனி தற்போது கோச்சார நிலையில் பெயர்ச்சியாகி உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்துள்ளார். இதுவரை உங்கள் ராசிக்கு 12வது ராசியான கும்பத்தில் ஏழரை சனி காலத்தை தொடங்கி வைத்து 2.5 வருடமாக விரயச்சனியாக பலன் தந்த சனி இப்போது ராசியிலேயே ஜென்மச்சனியாக வந்துள்ளார். ஜென்மச்சனி நிலையிலும் சனியின் 3, 6, 10வது பார்வை மூலம் சனி தரும் பலன்களை பார்ப்போமாக. தோற்றம், பணவசதி, சரீரம், எண்ணம், மனசோகம், புகழ், மகிழ்ச்சி இவையெல்லாம் ஜென்மராசியை குறிக்கிறது. ஜென்மராசியின் ராசிநாதன் குருவிற்கு நட்பு கிரகம். அதே போன்று சனி சஞ்சாரம் செய்யும் மீனராசி குருவினுடைய சொந்த வீடு. அதனால் ஜென்மச்சனி உங்களுக்கு மிகப்பெரிய தீமைகளை செய்ய மாட்டார். விரயச்சனி காலத்தில் நீங்கள் இழந்த பணம், சொத்து, பதவி, உத்தியோகம் இவைகளை மீட்டெடுத்து மறுபடியும் அடைய நீங்கள் முயற்சித்தால் அதற்கு சனி துணை நிற்பார். சனியும் குருவும் சேர்ந்து உங்களுக்கு வெற்றியை தருவார். காலபுருஷ சக்கரத்தில் 9 10வது ராசியான தனுசுவும் மகரமும் தர்ம கர்மாதிபதி ராசிகளாகும். ஒருவர் வாழ்வில் தர்மம் என்ற செயலும் கர்மம் என்ற உழைப்பு மட்டுமே உதவி செய்யும். இந்த இரண்டையும் தருவது குருவும் சனியும் தான். இப்போது தர்ம கர்மாதிபதி இரு கிரகங்களும் இணைந்துள்ளார்கள். ஜென்மச்சனியை கண்டு பயப்படாதீர்கள். இதுவரை உத்தியோகம் தொழில் இல்லாதவருக்கு உத்தியோகம் அமைந்துவிடும். பதவி உயர்வு உண்டாகலாம். மற்ற மனிதர்களை நம்பாமல் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் அனைத்திலும் வெற்றிதான். குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு யாராவது ஒருவருக்கு உடல்நிலை பாதிப்பு, கால்களில் அடிபடுதல், எலும்பு நரம்பு பாதிப்பு ஏற்படும். சிலருக்கு சளி, கபம், சுவாச உறுப்பு நோய், வயிறு சம்பந்தமான நோய் தந்து மருத்துவ செலவு ஏற்படும். சனியின் மூன்றாம் பார்வையால் உங்கள் மீனராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷபராசியை பார்க்கிறார். மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம். திருமணம் ஆகாத சகோதர சகோதரிகளுக்கு திருமணம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆறாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான சிம்மராசியை பார்க்கிறார். சிம்மம் சூரியனின் ஆட்சி கிரகம். மீனராசிக்கு சிம்மம் 6 2வது ராசி, சிம்மத்திற்கு மீனம் 8வது ராசி. இது சஷ்டாங்க ராசி நிலையாகும்.
இந்த பார்வை பலனாக தந்தை மகள் கருத்து வேறுபாடு, உத்தியோகம், தொழில் பாதிப்பு ஏற்படும். சனியின் 10ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு ராசி இடமான மகரத்திலே பதிகிறது. சனி தன் சொந்த வீட்டை பார்ப்பதால் பெரிய தீமைகளை தரமாட்டார். பதவி உயர்வு, உயர் அதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். ஆகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நல்ல பல நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய யோக காலமாக அமைந்திருக்கிறது. வாழ்க வளமுடன்.